வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையிலிருந்து வரும் இயற்கை சீற்ற அவல காட்சிகள் பதபதைக்க வைக்கின்றன. இந்த இயற்கை சீற்றத்தில் பலியானோர் குறித்த அதிகார அறிக்கையில் இப்போதைக்கு நூற்றி இருபத்தி மூன்று பேர் பலியாகி மேலும் நூற்றி முப்பது பேர் காணாமல் போயுள்ளதாக இன்று அறிவிக்கப்பட்டாலும் வெள்ளம் சூழ்ந்த பல பகுதிகளில் தகவல் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருப்பதால் உண்மையான மரணங்கள் இல்லையென்றால் பலிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் எனவே அஞ்சப்படுகின்றது. ஒட்டுமொத்த நாட்டையே ஒரு உலுப்பு உலுக்கி இலங்கை தீவின் தலைப்பகுதியான யாழ்குடாவில் இறுதிக்கட்ட தாக்கத்தை ஏற்படுத்திய டிட்வா சூறாவளி இப்போது இந்தியாவை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இதனால் தமிழகத்தின் கரையோர மாவட்டங்களுக்கு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை இந்த சூறாவளி தமிழகத்துக்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்துக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இன்று மழைப்பொழிவு இலங்கையில் ஒப்பீட்டு ரீதியில் சற்று குறைவடைந்தமை ஓரளவு ஆறுதலாக இருந்தது. ஆனால் இதற்கு மாறாக இலங்கை தீவின் வடபகுதியில், குறிப்பாக யாழ்குடாவில் சூறாவளி கடந்து சென்ற இறுதி நேரத்திலும் கடுமையான மழைப்பொழிவு இருக்கத்தான் செய்தது. இந்த சூறாவளியின் தாக்கத்தால் இலங்கை தீவின் மேல் அடர்ந்து திரண்ட மேகக்கூட்டங்கள் ஏற்படுத்திய கடுமையான மழைப்பொழிவு இலங்கை தீவின் பல இடங்களில் அசாதாரணமான தீவிரமான கடுமையான வெள்ளப்பெருக்கை உருவாக்கியுள்ளது. இதனால் இலங்கையில் இருந்து இன்று காலை வரை திகில் காட்சிகள் வரத்தான் செய்தன. எனினும் இந்த திகில் காட்சிகளில் முதன்மை திகில் காட்சியாக இருந்த கலாஓயா பால சம்பவத்திற்கு ஒரு ஆறுதல் முடிவு இன்று கிட்டியது. அங்கு பேருந்தில் சிக்கியிருந்த அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். அனுராதபுரம் புத்தளம் வீதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட இந்த யாழ்ப்பாண கொழும்பு மார்க்க பேருந்தில் சிக்கிய அனைத்து பயணிகளும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா அரசாங்கமும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இவ்வாறாக மீட்கப்பட்டவர்களில் வெளிநாட்டு குடியுரிமையை கொண்ட ஒருவர் இருந்ததாகவும் ஒரு நீதிபதியும் அடங்கி இருந்ததாகவும் ஸ்ரீலங்கா அரசாங்க தரப்புகள் தெரிவித்துள்ளன.
ஆனால் இந்த மீட்பு பணி இடம்பெற்று முடிவதற்கிடையில் கண்டி அங்குரம்புராவில் பாரிய நிலச்சரிவு ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இதனால் இன்று கண்டியில் புதியதொரு திகில் காட்சி உருவாகி கொண்டது. தொடர்ந்தும் மலையக பகுதிகளில் மண் சரிவு அபாயம் நிலவுவதால் ஏற்கனவே மண் சரிவு இடம்பெற்ற இடங்களுக்கு மீட்பு குழுக்களை உடனடியாக அனுப்புவதில் அரசாங்கம் பெரும் சவாலை எதிர்நோக்கிக் கொள்கின்றது. ஏனென்றால் இவ்வாறாக செல்லும் மீட்பு குழுக்கள் கூட புதிய மண் சரிவில் சிக்கிவிடக் கூடும் என்ற அச்சம் நிலவி வருகின்றது. இன்று காலை இந்த சூறாவளி யாழ்குடாவிலிருந்து இந்தியாவுக்கு நகர்ந்த வேளை யாழ்குடாவில் குறிப்பாக வடமராட்சி கிழக்கு கரையோரங்களில் கடும் காற்றுடன் மழை தொடர்ந்தது. இதனால் மருதங்கேணியில் ஒரு உயிரிழப்பு பதிவாகியது. அந்தோனி பெர்னாண்டோ என்ற அறுபத்தி ஆறு வயது மூதாளர் மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்குடாவின் பல பகுதிகளில் கரையோர பகுதிகளில் கடல் நீர் பல கிராமங்களுக்குள் உட்புகுந்துள்ளது. பொன்னாலை காரைநகர் வீதியால் வீதியில் கடல் நீர் மேவி பாய்கின்றது. கீரிமலை கடல் பகுதி கடுமையான கொந்தளிப்பில் இருந்ததாகவும் தெரிகின்றது. ஏ ஒன்பது வீதியை பொறுத்தவரை அது இன்றும் துண்டிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே இந்த வீதியால் பயணிக்க முயன்ற வாகனம் ஒன்று சாந்தசோலை சந்திக்கு அருகில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அந்த காருக்குள் இருந்த இருவரும் மரணமடைந்துள்ளனர். ஆண் பெண் இருவராக அவர்கள் துன்பியல் மரணத்தை தழுவிய நிலையில் அவர்களின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை நாட்டின் தற்போதைய வெள்ள நிலைமையானது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இதுபோல ஏற்பட்ட வெள்ள நிலவரங்களை விட அதிகமாக இருப்பதாகவும் தீவிரமாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் தென்பகுதியில் உள்ள பல ஆறுகள் பெருக்கெடுத்துள்ளன. அத்தனகல ஆறு பெருக்கெடுத்துள்ளது. இதன் விளைவாக கம்பகா பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தொடர்ந்தும் வெள்ள அபாயம் எச்சரிக்கின்றது. மகா ஓயாவும் பெருக்கெடுத்துள்ளது. நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகின்றது. களுகங்கையும் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. தலைநகர் கொழும்பை அண்டிய பிரதான ஆறான களனி ஆறு தற்போது பெருக்கெடுத்துள்ளதால் அதன் கரையோர பகுதிகளிலும் கடுவெல்ல, கொழும்பு, கொலனாவு போன்ற பகுதிகளிலும் இன்று காலை வெள்ள அபாயம் தீவிரமடைந்தது. இதனால் இன்று காலை கொழும்பு உட்பட்ட நாட்டின் தொடருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டன. அதாவது தொடர்ந்தும் தொடருந்து சேவைகள் இன்று இரண்டாவது நாளாக துண்டிக்கப்பட்டுள்ளன. நேற்றிரவு பெய்த கடும் மழையால் பல இடங்களில் நீர்மட்டம் உயர்ந்ததால் தொடருந்து பாதைகள் மூழ்கி இருப்பதால் தொடர்ந்து சேவைகள் இன்று நாடளாவிய ரீதியில் முற்றாகவே நிறுத்தப்பட்டுள்ளன. களனியாற்றின் நீர்மட்டம் தொடர்ந்தும் உயர்வதால் கொழும்பு நகருக்கு குடிநீர் வழங்கும் அம்பத்தலே நீர் சுத்திகரிப்பு நிலையம் நீரில் மூழ்கும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதால் கொழும்பின் நீர் விநியோகம் கடுமையான ஆபத்தில் உள்ளது. கொழும்பு மட்டுமல்ல, பல மாகாணங்களில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அங்கு நீர் விநியோகத்தை வழங்குவதற்கான பம்புகள், அதாவது இயந்திர பம்பிகள் இருக்கும் அறைகள் நீரில் மூழ்கியுள்ளதால் அவை அனைத்துமே நீரேந்து பகுதிகளுக்கு அருகில் உள்ளதால் அவை நீரில் மூழ்கியுள்ளதால் நீர் விநியோகம் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக கண்டி மாவட்டத்திலும் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது.
நீர் விநியோகம் மட்டுமல்ல, நாட்டில் இருபது சதவீதமான மக்களுக்கு மின்சார விநியோகமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பெரும்பாலான பகுதிகளில் செல்லிட தொலைபேசிகளின் இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன. நிலைமையின் தீவிரத்தை சமாளிக்க நாட்டில் அத்தியாவசிய சேவைகளுக்குரிய சிறப்பு வர்த்தமானி பிரகடனம் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவால் நேற்று மேற்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் மின்சாரம், எரிபொருள் விநியோகம், மருத்துவ சேவைகள், நீர் விநியோகம் மற்றும் பொது போக்குவரத்து சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறான பிரகடனத்தின் பின்னர் நிவாரண உதவிகளை வழங்கிக் கொள்ளுமாறு வெளிநாடுகளுக்கும் அரசாங்கம் அழைப்பு விடுத்தது. இந்த அழைப்பின் அடிப்படையில் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களும் வெளிநாட்டு மக்களும் இலங்கைக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக அமெரிக்க டொலரில் பங்களிப்பை வழங்குவதற்கான இரண்டு தனித்தனியான கணக்குகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. நிவாரண உதவிகளை வழங்குமாறு வெளிநாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட உடனேயே இலங்கைக்கு உதவும் வகையில் india தனது ஒபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையை ஆரம்பித்தது. இந்த நடவடிக்கையின் முதற்கட்டத்தில் கொழும்பு துறைமுகத்தில் உள்ள விமானந்தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்தும் ஐ என் எஸ் உதயகிரியும் பங்கெடுத்துக் கொண்டன. இதன் பின்னர் இன்று அதிகாலை எண்பது தொன் மருத்துவ நிவாரணப் பொருட்களுடன் இந்திய வான்படையின் சி நூற்றி முப்பது ஹெர்குலிஸ் ரக சரக்கு விமானம் கொழும்பில் தரையிறங்கியது. அதன் பின்னர் இந்திய நிவாரணப் பொருட்களுடன் இன்னொரு சி செவன்டீன் ரக குளோப் மாஸ்டர் ரக விமானம் முற்பகலில் தரையிறங்கியதாக தெரிகின்றது. இந்த நிவாரணப் பொருட்கள் யாவும் கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகராலயத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. அதன் பின்னர் இந்திய உயர் ஸ்தானிகராலயம் இவற்றை நாடளாவிய ரீதியில் பகிர்ந்து வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட இலங்கையருக்கு ஆறுதல் செய்தியை வழங்கிய இந்திய பெரியனர் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அந்த செய்தியிலேயே தமது ஒபரேஷன் சாகர் பந்து உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டதாகவும் செய்தி சொன்னார். இலங்கை தீவை பொறுத்தவரை தற்போது டித்வா சூறாவளியின் தாக்கம் மீண்டு வரும் அதன் பொருளாதாரத்தை மீண்டும் அடிக்கும் வகையில் உருவாகிவிட்டது. மாத்தளை, பொலன்னறுவை மற்றும் குருநாகல் மாவட்டங்களுக்கு இடையேயான முக்கிய இணைப்பான மொரகந்த லக்கல பாலம் உட்பட்ட பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டமை போன்ற பல கட்டுமான இழப்புகள் வெள்ள பேரழிவால் ஏற்பட்டுள்ளன. வெள்ள அவசரகால நிவாரண நடவடிக்கைகளுக்காக அரசாங்கம் ஏற்கனவே வழங்கிய ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் காணாது என்பதால் பணத்தை பற்றி கவலைப்படாமல் நிவாரணங்களை மேற்கொள்ளுங்கள் என அதிகாரிகளுக்கு அறிவித்த அரசாங்கம் பேரிடர் தேவைகளுக்கு வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட முப்பது பில்லியன் ரூபாவை விடுவிக்க வேண்டிய கட்டாயத்திலும் உள்ளது.
அனுரகுமார திசாநாயக்கா மேற்பார்த்த ஜேவிபி அரசாங்கத்தை பொறுத்தவரை அது இவ்வாறாக இலங்கையில் ஏற்கனவே இவ்வாறு தேசிய நெருக்கடிகள் ஏற்பட்ட காலங்களில் அப்போது ஆட்சியில் இருந்த தரப்புகளை அது கடுமையாக விமர்சித்த ஒரு தரப்பு என்பதால் தற்போதைய நெருக்கடியில் தமது ஆட்சி முறையான வினைத்திறனுடன் நகர்வுகளை மேற்கொள்வதாக காட்ட வேண்டிய தேவை அரசாங்கத்துக்குள்ளது. ஆனால் இவ்வாறான வினைத்திற நகர்வுகளில் அவசரகால அறிவிப்புகளை தமிழிலும் வெளியிட வேண்டியது அவசியம் என்பதை மறந்த அரசாங்கம் இலங்கையில் தமிழ் மக்கள் இரண்டாம் தர பிரஜைகள் என்ற அடிப்படையை சொல்லாமல் சொல்லி தனி சிங்களத்தில் இந்த பேரிடர் நிவாரண அறிவிப்புகளை வெளியிட்டு தமிழ் மக்களின் அதிருப்தியை சம்பாதித்துள்ளது. கடந்த அரசாங்கங்களை பொறுத்தவரை நாட்டின் பேரிடர் மேலாண்மை சட்டத்தில் இருப்பது போல நாட்டின் தேசிய பேரிடர் மேலாண்மை பேரவையை மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை கூட்டியதே இல்லை. கடந்த ஏழு ஆண்டுகளில் இந்த பேரவை கூட்டப்பட்டதே இல்லை. அதற்கு மாறாக எப்போதும் அவலங்கள் வந்த பின்னர்தான் திடீரென கூட்டங்கள் மூலம் நிலைமைகள் கையாளப்படும் அசமந்தம் தொடர்ந்தது. ஆனால் இப்போது சிஸ்டம் சேஞ்ச் அனுர அரசாங்கம் சற்று சுதாகரித்து கடந்த ஆகஸ்டில் இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை பேரவைக்கு மீண்டும் ஆக்சிஜன் கொடுத்து அதனை இயக்க ஆரம்பித்ததால் தற்போதைய டிட்வா பேரழிவு காலத்தில் இது அரசாங்கத்துக்கு உதவி கொள்வதை மறப்பதற்கில்லை. ஆனால் என்னதான் சிஸ்டம் சேஞ்சுகள் இவ்வாறாக வந்தாலும் பேரிடர் காலத்தில் இலங்கையில் உள்ள தமிழ் பொதுமக்களுக்கும் அறிவிப்புகள் தமிழிலும் கட்டாயமாக வெளியிடப்பட வேண்டும் என்ற நடைமுறை இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியிலும் வரவில்லை என்பதைத்தான் தமிழ் மக்களும் கண்ணார கண்டுகொண்டார்கள்.